வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டுல நேத்து ஏராளமான சம்பவம் நடந்திருக்குங்க. அதுல விஜய் அவர்களுடைய சீன் இருக்கு பாருங்க. அந்த சீன் போட்டாரு பாருங்க விஜய், வேற லெவலுங்க. இந்த கூட இருக்கிற ஆதவு 56 அல்லு சில்லு இருக்குல்ல, அதுங்கெல்லாம் ஃபயர் விட்டுட்டு அடிச்சு விட்ட உளறல்கள் இருக்குல்ல, பொய்கள் இருக்குல்ல, போட்டு பொழந்திருக்குங்க தமிழ்நாடு. தமிழ்நாடுன்னா அரசியல் தெரியாத ஊரா? போட்டு பொங்க வச்சிருக்கிறாங்கன்னா பாருங்களேன் என்ன நடந்துச்சு. தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுக்குழு கூட்டம், சிறப்பு பொதுக்குழு கூட்டம். நீங்க எல்லாம் கூட்டம் கூட்டினாலே அது சிறப்பா தான் இருக்கும். சிறப்பு பொதுக்குழு கூட்டம் கூட்டிட்டு உள்ள அடிச்சா லூட்டி இருக்கு பாருங்க. ஷோ அப்பா, எனக்கு விவரம் தெரிஞ்சு எந்த அரசியல் கட்சியிலும் இவ்வளவு மோசமா லூட்டி அடிச்சதை பார்த்தது இல்லைங்க. அதுல தலைவர் யார் தெரியுமா? அண்ணன் விஜய் யார் தெரியுமா? கரூர் சம்பவத்தை நினைச்சு நினைச்சு 9 மணி நேரம் அழுதாரு. ஆத்தாடி, உண்மையை சொல்ல போனா 9 மணி நேரம் நமக்கு தெரிஞ்சு அழ முடியாது சயின்டிபிக்கா. அதை தாண்டி அழுதுருக்காருன்னா கின்னஸ் ரெக்கார்ட்ல இடம் பிடிச்சிட வேண்டியதான். என்னங்க அண்ணனுக்கு இப்படி ஒரு நிலைமையா? 9 மணி நேரம் அழுதுருக்காருங்க. அவன் அவன் அதை எடுத்து ஃபயர் விட்டுட்டு இருக்கான் சமூக வலைத்தளத்துல. நடந்தது என்ன தெரியுங்களா? ஒரு வீடியோ ஆதாரம் போடுறேன். விமானத்துல வந்து சென்னையில இறங்கிட்டு அங்க வேலை பார்க்குற ஊழியர்கள்ட்ட பல்ல காமிச்சிட்டு படம் எடுத்துட்டு செல்ஃபி எடுத்துட்டு போன பீஸு தான் இது. இது உட்காந்து ஒப்பாரி வச்சுச்சான். அது 9 மணி நேரம் தொடர்ந்து அழுதுச்சான். பல்ல காட்டிட்டு இருந்ததெல்லாம் நமக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டாங்க போல இருக்கு. அப்படியே 9 மணி நேரம் உட்கார்ந்து அழுதுச்சான். அதனால அண்ணன் மாதிரி அப்படின்னு உருட்டுறாங்க. அதுல அண்ணனுக்கு இன்னும் நெருக்கடி என்ன தெரியுங்களா? விஜயண்ணாவுக்கு ஒரு நெருக்கடிங்க. இப்ப 30 நாள் ஓடி ஒளிஞ்சிட்டாரு. இது 38ஆம் நாளா ஓடி ஒளிஞ்சிட்டாரு. அடுத்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும். 38 நாள் வெளியே வராம ஊருக்குள்ள உட்காந்துக்கிட்டு லூட்டி அடிச்சிட்டு இருந்ததை மகாட்ட முடியாது. அப்ப வேற மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும். அதெல்லாம் வேற லெவலுங்க அண்ணன். அதாவது மூஞ்சிய சோகமா வச்சுக்கணும், செத்தவன் மாதிரி. ஆனா சோக முகத்துல இருக்கணும், சத்தத்தை கண்ட்ரோல்ல வைக்கணும். என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படிலாம் பேச முடியாது. ஏய் நான்லாம் யாரு தெரியுமா அப்படின்னு ஊடு கட்டக்கூடாது. அப்ப எப்படி பேசணும்? டோனை கம்மி பண்ணணும், மூஞ்சிய சுருக்கிக்கணும், டோனை கம்மி பண்ணணும். ஆனா பஞ்ச் டைலாக் பேசணும். என்ன எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாரு நம்ம அண்ணன். ஆனா அதை நேத்து செஞ்சாருங்க. மூஞ்சிய தொங்க போட்டுக்கிட்டாரு. அதாவது வருத்தமா இருக்கிறார் அம்மா, அதை நாம நம்பணுமாமா. இதுல மூஞ்சிய தொங்க போட்டுட்டு இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அப்படியே டோனை கம்மி பண்ணிட்டு அதுல பஞ்ச் டைலாக்கு ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் போட்டி. அது ஒண்ணு இவ கீழே இருக்கிற தற்குறிங்கெல்லாம் tvk, இன்னொன்னு டிஎம்கே. வரவன் போறவன்லாம் இதே டைலாக் தான் சொல்றாங்க. நீங்க அண்ணாமலை என்ன சொன்னாரு? தமிழ்நாட்டுல ரெண்டே பேருக்கு தான் போட்டி, ஒன்னு டிஎம்கே. அதிமுக என்ன சொல்லுது? தமிழ்நாட்டுல ரெண்டே பேருக்கு தான் போட்டி, ஒன்னு திமுக அதிமுக. எல்லாருமே ஒரே டைலாக் சொன்னா ஏங்க பாத்தி சொல்லுங்கங்க. நாது பழங்கஞ்சி ஆரி போன கஞ்சியே பேசிட்டு இருக்கீங்க. ஆக மொத்தம் அண்ணனுடைய பெர்ஃபார்மன்ஸ் இருக்குல்ல, அதை பாராட்டியே ஆகணுங்க.
அதை அப்படியே மெயின்டைன் பண்ணாருங்க. மூஞ்சியை தொங்க போட்டுட்டு வாய்ஸை குறைச்சிட்டு பஞ்ச் டைலாக் பேசுறது வேற லெவல் சம்பவங்க. அதுக்கப்புறம் இந்த டுபாக்கூர் லாட்ரி ஓனர் மார்டின் அவருடைய மருமகன் இந்த ஆதவு கார்பரேட் கிரிமினல், காசுக்காக எங்கேயும் போய் பல்ல காட்டுற ஒரு ஆளு, அரிசி பொறக்கிற ஒரு ஆளு, அவரு போ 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 நேத்து அப்படியே புல்லரிக்க வச்சிருக்காராங்க. அவன் அவன் பாருங்க எங்க அண்ணன் எங்க ஆதவர்ஜுனாவுக்கு பதில் சொல்லும். இவங்க எவனுக்குமே மூளை கிடையாது. இதுல என்ன கொடுமைன்னா இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு நம்மள வந்து வர வச்சு விட்டாங்க பாரு. நம்மளாம் PhD முடிச்சுட்டு 20 வருஷமா வாசிச்சு படிச்சு களத்துல நின்னுட்டு தற்கொலை பயல்களுக்கெல்லாம் பதில் சொல்ற மாதிரி நம்மளை கொண்டு வந்து நிப்பாட்டாங்க அவரு தமிழ்நாடு அரசியல். அதுதான் நமக்கு கடுப்பாகுது. அது இந்த ஆதவு அப்படியே பொங்குறாரு. என்ன சொன்னாரா, கை வச்சு பாருங்க என் தலைவன் மேல. ஏயா புடிச்சு இழுத்து விடுற, ஏற்கனவே எப்ப சிக்குவாருன்னு ஒரு கூட்டம் காத்துட்டு இருக்கு. ஏயா சிபிஐ விசாரிச்சாலே ஆட்டோமேட்டிக்கா உங்க தலைவன் உள்ள போவாயா. என்ன தெரியுமா, எங்க தலைவர் மேல கைய வச்சு பாருங்க, ஏன் அவர் வீட்டுக்கு போய் பாருங்க. அப்ப என்ன நடக்கும் தெரியுமா, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு இளைஞர்களும் மாணவர்களும் உங்க வீட்டு முன்னாடி நிப்பாங்க. சிஎம் மிரட்டுறாராமா. 23 வயசுல பொடால உள்ள போனவரு, கடுமையான தாக்குதல்லாம் எதிர்கொண்டவரு. அவருடைய காலம் முழுவதும் அரசியல் பயணத்துல அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு வாய்ப்புக்கு மறுக்கப்பட்டு மெல்ல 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 தமிழ்நாட்டு முதலமைச்சர்களே அதிக நாள் அரசியல் இருந்து லேட்டா முதலமைச்சரானது ஸ்டாலின். உங்களை மாதிரி எத்தனை சில்லறைகளை பார்த்திருப்பார், உங்களை மாதிரி எத்தனை தற்குறிகளை பார்த்திருப்பார், உங்களை போல அரசியல் தெளிவற்ற எத்தனை பேரை பார்த்திருப்பார். எதுக்கு இந்தது? யாருங்க இந்த ஆதவர்ஜுனா? பங்களாதேஷ்ல நடந்த மாதிரி, இலங்கையில நடந்த மாதிரி ஜென்சி போராட்டம் இங்க நடக்க போகுது, இளைய தலைமுறை போராடி கொதிக்க போகிறார்கள், புரட்சி வெடிக்க போறதுலாம் ஒரு ட்விட்டர்ல போட்டாருங்க, ஒரு பதிவு போட்டாரு. போட்டுட்டு அரை மணி நேரத்துல அழிச்சிட்டு ஓடிட்டாருங்க. இவரு தான் சொல்றாரு கை வச்சு பாருங்க அப்படின்னு. ஏங்க, நான்லாம் ஒரு சாதாரண கம்யூனிஸ்ட் மெம்பருங்க, கம்யூனிஸ்ட் கட்சியில ஒரு சாதாரண மெம்பர். நானே சொன்ன கருத்தை வாபஸ் வாங்க மாட்டேன். சொல்றதுக்கு முன்னாடி 1000 தடவை யோசிப்பேன். ஒரு கருத்து தெளிவடைஞ்சிட்டேன்னா அதுல இருந்து நான் பின்வாங்க மாட்டேன். ஒரு மெம்பரு, பணம் இல்ல, அதிகார பலம் இல்ல, நான்லாம் அரசியலா நின்று அடிக்கும் போது ஒரு கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் எப்படி இருக்கணும்? அமதி போட்டுட்டு ட்விட்டர் டெலீட் பண்ணிட்டு தெறிக்க ஓடி போய் ஒரு வாரம் டெல்லியில போய் பாஜகக்காரன் காலில் விழுந்துகிட்டு உட்காந்து தொண்ணாந்துக்கிட்டு இவர் வந்து இங்க நெஞ்சு காட்டிக்கிட்டு அப்படி பரபரப்பை உருவாக்கு வரலாம். தம்பி, இந்த ஓரமா போய் குண்டு விளையாடுச்சிரியா? அதுல சொன்ன பொய்கள் இருக்குல்ல, மொத பொய், பொதுச் செயலாளர் ஓடிவிட்டார், இவர் ஓடிவிட்டார், அவர் ஓடிவிட்டார் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. எங்கெங்க ஓடணும்? உங்களை மாதிரியா? உங்க அப்பாவை கைது பண்ணும் போதே கூட இருக்காம தெரிச்சு ஓடினவர் தானே நீங்க. யார? ஸ்டாலின் அவர்களை. ஜெயலலிதா பீரியட்ல கலைஞர் கைது செய்யப்பட்டார் இல்லையா, அப்போ ஸ்டாலின் தெரிச்சு ஓடி போயிட்டாராம். இவர் தான் பக்கத்துல இருந்து பாத்துக்கிட்டாரு போல இருக்கு.
ஷோ கருமத்தை. அதுலயும் சொல்றாரு, கலைஞர் அவர்கள் அரசு செய்யப்பட்ட போது இன்னைக்கு இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் எங்க இருந்தீங்க? தெரிச்சு ஓடிதானே போனீங்க. வரலாறுல பேச ஆரம்பிச்சுட்டா அவ்வளவுதான், தாங்க மாட்டீங்க. ஐயோ அறிவு கட்ட அறிவு கட்ட அறிவு கட்ட. முதல்ல நீ பேசுனது வரலாறே இல்ல, நீ பேசுனது பூரா கட்டுக்கதை. வரலாறு உண்மையை பேசும், நடந்த உண்மைகளை அப்படியே சொல்லுவது வரலாறு. நீ பேசுறது கட்டுக்கதை. ராஜராஜ சோழன் காலத்துல அவுத்து விடுவாங்க பாரு, அது மாதிரி கட்டுக்கதை. உண்மையில என்ன நடந்துச்சு பாருங்க.
நாற்காலியில் அமர வைக்கப்பட்டிருந்தார் கருணாநிதி. கருணாநிதியை கைது செய்யச் சென்ற அதே நேரத்தில் துணை ஆணையர் சண்முக ராஜேஸ்வரன் தலைமையிலான படை சென்னை மேயர் மு.க. ஸ்டாலினை கைது செய்ய அவரது வேளச்சேரி வீட்டிற்கு சென்றனர். சுற்றுச்சுவர் மீது ஏறி வீட்டிற்குள் குதித்த காவலர்கள் கதவை தட்டி ஸ்டாலின் இருக்கிறாரா என்று கேட்டனர். அவர் வெளியூர் சென்றிருப்பதாக அவருடைய மனைவி துர்கா சொல்ல அதை ஏற்காமல் வீட்டிற்குள் நுழைந்து தேடினர். அங்கே மு.க. ஸ்டாலின் இல்லாததால் வெளியேறினர். என்றாலும் கருணாநிதியோடு சேர்த்து மு.க. ஸ்டாலினையும் கைது செய்ய வேண்டிய நெருக்கடி இருந்ததால் முரசொலி மாறன் வீட்டிற்கு சென்றனர் அதிகாரிகள். ஆனால் அங்கிருந்த கலாநிதி மாறனின் மனைவி காவேரியும் தயாநிதி மாறனும் காவல்துறை அதிகாரிகள் வீட்டிற்குள் நுழைவதை கடுமையாக எதிர்க்கவே முரசொலி மாறனின் வீட்டிற்குள் நுழையாமல் அங்கிருந்து புறப்பட்டனர். கருணாநிதி கைது செய்யப்பட்ட செய்தியையும் காவல்துறை தன்னை தேடுவதையும் கேள்விப்பட்ட சென்னை மேயர் மு.க. ஸ்டாலின் தனது பயணத்தை ரத்து செய்துவிட்டு வந்து நீதிபதி அசோக்குமாரிடம் சரணடைந்தார். இதற்கிடையே
பாத்தீங்களாங்க, நடந்தது இதாங்க. போய் ஐயா கலைஞரை கைது பண்ணிட்டாங்க. அடுத்து இவரை கைது பண்றதுக்காக ஊருக்கு போறாங்க. இவர் வெளியூர்ல இருக்காரு. அப்புறம் முரசொலி மாறன் வீட்டுக்கு போனோடனே அவங்க மிரட்டி விட்டோன்னே வெளியே ஓடியான்ட்டாங்க போலீஸ். இதுக்கு அப்புறம் நிறைய பேரை அரெஸ்ட் பண்றாங்க. இவர் பயணத்துல இருந்தவர் வேறு ஒரு மீட்டிங்காக போனவர். அந்த மீட்டிங்கை பாதிலே க்ளோஸ் பண்ணிட்டு பயண திட்டத்தை ரத்து செஞ்சுட்டு அங்கிருந்து நேரா வந்து நீதிமன்றத்துல ஆஜராகிறார். ஒண்ணு தெரிஞ்சு பேசணும், இல்லைன்னா வாயை முடிக்கணும். தெரிஞ்சதெல்லாம் பேசக்கூடாது. தனியார் மருத்துவமனையில சேர்த்திருந்தா கரூர்ல இவ்வளவு பிரச்சனை வந்திருக்குமா? இவ்வளவு பேர் செத்திருப்பாங்களா? வேணும்னே அவங்களை எல்லாம் காப்பாத்த கூடாதுன்றதுக்காகவே போய் தனியார் மருத்துவமனையை விட்டுட்டு அரசு மருத்துவமனையில கொண்டு போனாங்க. அது ரொம்ப தூரம் வெளியே இருந்தனால நிறைய பேர் செத்துட்டாங்கன்னு உருட்டிருக்கான். இது இந்த ஆளு மட்டும் உருட்டல, ஊரே இப்படிதான் உருட்டிக்கிட்டு கிடக்குன்னு வச்சுக்கவே. ஆனா உண்மை என்ன கேளுங்க.
ஏற்றணும். பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டலில் கொண்டு இறக்கணும். அங்கே ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாகிடுச்சு. அப்போலோ ஹாஸ்பிட்டலில் இறக்கிட்டோம். அமராவதி ஹாஸ்பிட்டலில் இறக்கணும். அங்கேயே எல்லாம் ஃபுல்லாகிடுச்சு. மெடிக்கல் காலேஜில் வந்து இறக்கணும்.
என்ன சொல்றாரு ஆம்புலன்ஸ் டிரைவரு? இவர் தான் கூட்டிட்டு போயிருக்காரு, பலரையும் காப்பாத்திருக்காரு, நிறைய பேரை காப்பாத்த முடியலன்னு மனசு ஒடிஞ்சு பேசுவாரு. இது பெரிய வீடியோ, நான் தேவையான பகுதியை மட்டும் வெட்டியிருக்கேன். அதுல அவர் என்ன சொல்றாரு, பக்கத்துல இருந்த தனியார் ஹாஸ்பிட்டல் போனேன், அமராவதி ஆஸ்பத்திரிக்கு போனேன், அப்போலோ ஆஸ்பத்திரிக்கு போனேன், எல்லாமே ஃபுல் ஆயிருச்சு, அதனால அங்கிருந்து நான் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போனேன். அவர் ஒன்னும் யாரு நீங்க எங்க கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போனீங்களாம் கேட்கல, நடந்ததை கேட்கறாங்க. அவர் வரிசையா சொல்லிட்டு வரும்போது இதையும் சேர்த்து சொல்றாரு. இப்ப புரியுதா உங்களுக்கு?
நடந்தது அங்க இந்த ஆஸ்பத்திரி பூரா நிறைஞ்சு போச்சு, இனி இடம் இல்ல, பெட் இல்ல, அதனால தனியார் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போறாங்க. இதுதான் நடந்தது. இந்த கூமுட்டை எப்படி கிளப்பி விடுது? அதாவது பரவாயில்லங்க, வேணும்னே ஜெயலலிதா அவர்கள் மேல வழக்கு போட்டு அவங்கள கைது. ஏங்க, இவ்வளோன்னு அரசியல் தெரிஞ்சாலே ஜெயலலிதா அவர்களை கைது செய்தது உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தது வரைக்கும் இவங்களுக்கு தெரியும். என்னன்னா, ஜெயலலிதா அவர்கள் மேல முத முதல்ல கேஸ் போட்டதே சுப்பிரமணிய சாமி. அவர் பாஜகல இருந்தாரு, அதுக்கு முன்னாடி ஜனதா தளத்துல இருந்தாரு. அந்த சுப்பிரமணிய சாமி தான் முத முதல்ல சொத்து, அதாவது சம்பளத்துக்கு அதிகமா வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்தாங்க அப்படின்னு கேச போடுறாரு. அதுக்கு முன்னாடி அந்த அம்மா என்ன பண்ணுது, கல்யாணத்தை தடை போடலாம் பண்ணுது, நகை நட்டப்புறம் போட்டு நிக்குது, எக்கச்சக்கமா பணம் செலவழிக்கிறத பார்த்தோன்னே பிடிச்சி கேஸை போட்டு விட்டாரு. அந்த கேஸு பயங்கரமா போகுது. பெங்களூர், கர்நாடக மாநிலம் பெங்களூரு சிறப்பு நீதிமன்றத்துல விசாரணைக்கு வருது. அந்த நீதிமன்றம் தண்டனை கொடுக்குது. 4 வருஷம் தண்டனையும் 100 கோடி ரூபாய் அபராதமும் விதிக்கப்படுது. இதான் நடந்தது. இதை தூக்கிட்டு போய் இன்னொரு வழக்கறிஞர் இன்னொரு நீதிபதிகிட்ட போறாங்க. அவர் இவங்க மேல குற்றமே இல்லைன்ட்டாங்க. அதை தூக்கிக்கிட்டு உச்ச நீதிமன்றம் போனோடனே உச்ச நீதிமன்றம் ரெண்டாவது கொடுத்தாங்கல்ல, குற்றமே பண்ணலன்னு, அதை தூக்கி அடிச்சுட்டு இவங்க குற்றவாளி தான், 4 வருஷம் தண்டனை, 100 கோடி ரூபாய் அபராதம் போட்டாச்சுங்க. சரியா? அந்த சமயத்துல இந்த அம்மா செத்துட்டாங்க. அதனால இந்த வழக்குல இருந்து அவங்க விடுவிக்கப்பட்டாங்க. அப்படிதான் இந்த பேசிக் இது கூட தெரியாம இந்த வழக்குல ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க முதலமைச்சரா கலைஞர் வந்த பிறகு. இதுதான் நடந்த உண்மை. இந்த பேசிக்கே தெரியாம தான் இந்த கும்பல்லாம் உளறி கொட்டிக்கிட்டு கிடக்கு. இதுல விஜய் பேசுற பஞ்ச் டைலாக் இருக்கு பாருங்க, இதெல்லாம் வேற லெவலுங்க. முதலமைச்சர் தமிழ்நாட்டினுடைய சட்டசபையில நமக்கு எதிராக, தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிராக வன்மத்தை கொட்டினாராம். வன்மத்தை அப்படியே கொட்டுனாராம். தமிழக வெற்றி கழகம் யோகியம், இவங்க அப்படியே மக்களுக்காக உசுர விட்டாங்க, சாக போறாங்க, மயக்கம் போட்டு விழுகுறாங்கன்னு தெரிஞ்ச பிறகு பாதியில பேச்ச நிறுத்திட்டு ஓடினவன் தானே இந்த ஆளு. பாதியில பேச்ச நிறுத்தி ஓடினாரு. ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்துல எதுக்கு பதில் சொல்லணும்? ஏன்னா அவர் முதலமைச்சர். நீங்க எல்லாம் என்ன பண்றீங்க? ஆட்சியின் மீது அவதூறுகளை அள்ளி தெளிக்கிறீங்க, ஆட்சியின் மீது கேவலமான பொய்களை கட்டமைக்கிறீங்க. அப்போ ஒரு ஆட்சியாளர்களுக்கு என்ன நெருக்கடி வரும்? மக்களுக்கு உண்மையை சொல்ல வேண்டிய நெருக்கடி வரும். அந்த நெருக்கடிக்காகத்தான் அவங்க பொது வெளியில பேட்டி கொடுத்தது. பொது வெளியில அரசு அலுவலர்களை வச்சு, அதாவது உயர் அதிகாரிகளை வச்சு நடந்த உண்மைகளை ஆதாரப்பூர்வமாக சிசிடிவி ஃபுட்டேஜ் காட்சிகளை கூட, வீடியோ காட்சிகளை கூட வச்சு இது இது நடந்துச்சு பாருங்க அப்படின்னு ஆதாரப்பூர்வமாக மக்களுக்கு, செய்தியாளர்களுக்கு தெரிவித்தார்கள். அந்த இடத்துக்கு தள்ளினது யாரு? தவெக. ஏன்னா இவங்க அடிச்சு விட்ட பொய் இருக்கு பாருங்க, அதனாலதான் இவங்க உண்மையை மக்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் ஆச்சு. இவ்வளவு பெரிய ஒரு கூட்ட நெரிசல்ல 42 பேர் செத்து போயிருக்கிறாங்கன்னா சட்டமன்றத்துல எதிர்கட்சிகள் அதை வந்து விவாதத்து கொண்டு வரணும்ன்றாங்க. சரி வாங்க விவாதத்தை எடுத்து பேசுவோம். அப்படி பேசும்போது எதிர்கட்சிகள் கேட்ட கேள்விக்கு முதலமைச்சர் பதில் சொல்லணும்.
பதில் சொல்லணுங்க. அதுக்கான பதில் தான் இவங்களுக்கு கடுப்பாயிருக்கு. ஐயோ உண்மையை உறக்க உறக்க சொல்றாங்களே, நம்மளே தப்பிக்கலாம்னு நினைச்சா விடமாட்டாங்க போல இருக்குன்ற வைத்தறிச்சல்ல உண்மை வேற இருக்கும்போது மேடையில நின்னுட்டு திரும்ப திரும்ப தப்பு பண்ணி அடிப்படை நம்பிக்கையை இழக்க போகிறார் விஜய். என்னங்க வன்மத்தை கொட்டுறாரு யாரு? ஸ்டாலின் வன்மத்தை கொட்டுறாரு எங்க மேல. நான் என்ன ஒண்ணு கேட்கவா, வன்மத்தை கொட்டினது நீங்களா முதலமைச்சரா? நீங்க 3 நாள் கழிச்சு ஒரு வீடியோ போட்டீங்களே, இங்க மட்டும் எப்படி நடக்குது? ஸ்டாலின் சார் கட் பண்றா, ஸ்டாலின் சார் நீங்க பழி வாங்கணும்னா என்ன என்ன வேணாலும் செய்யுங்க, நான் அலுவலகத்துலதான் இருப்பேன், அப்படியே போய் கிழிச்சிருவீங்க. நான் அலுவலகத்துலதான் இருப்பேன், நீங்க என் மக்கள் மேல மட்டும் என் தொண்டைங்க மேல என்னையா நாடகம்? தலைவனுக்கான தகுதி, அடிப்படை தகுதியே இல்லையே. ஆமாங்க சார், ஒரு பிரச்சனை நடந்து போச்சு, நான் வந்த கூட்டத்துல பிரச்சனை நடந்திருக்கு, இனி இந்த பிரச்சனை வராம நான் பார்த்துப்பேன், இன்னும் கூடுதலான கவனத்தை கையில் எடுப்போம். இதுதானே சொல்லணும் ஒரு தலைவன். அங்க போய் அரசியல்ல ட்விஸ்ட் பண்றாராம். ஏன்னா நீங்கெல்லாம் பேசிக்கிட்டே இருப்பீங்க, நீங்க பேசட்டும்னு வாயை பொத்திக்கிட்டே இருக்கிறதுக்கு ஏன்னா பூ பறிச்சுக்கிட்டு இருக்கோமா? நீங்க பண்ற அயோக்கியத்தனத்தெல்லாம் மக்கள் மன்றத்துல அடிச்சு காலி பண்றதான வேலை அரசியல்ல. அதுலயும் முதலமைச்சர் நல்ல மனுஷங்க. அவர் என்ன சொன்னாரு? வன்மத்தை பேசினாருல விஜயே. ஆனா உண்மையில வன்மவாதி யாரு? விஜய். உண்மையிலே நல்ல மனுஷனா இந்த விஷயத்தை அணுகுனது யாரு? முதலமைச்சர். ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். முதலமைச்சர் என்ன சொன்னாரு? எந்த தலைவரா இருந்தாலும் தன்னை பார்க்க வர்றவங்க தொண்டர்கள், ரசிகர்கள் அவங்களாம் செத்து போகணும்னு நினைக்க மாட்டாங்கங்க நெருக்கடியில, அப்படிதான் நம்ம அதை பார்க்கணும்னு சொன்னார். இது பெரிய மனுஷனுக்கு அழகு. இவன் என்ன பண்ணான்? அண்ணன் விஜய் என்ன பண்ணான்? அண்ணன் விஜய் உருட்டி விட்டார். எல்லா பிரச்சனைகளையும் எதிரில் இருக்கிறவங்க மேல உருட்டி விட்டு நான் தேவதூதன் அப்படின்ற பட்டத்தோட அப்படியே கையை வச்சு நின்னாரு. இதெல்லாம் தலைவனுக்கான தகுதியே இல்லாத ஒரு கும்பல். இதுல என்னன்னா ஆளுக்காளு வந்து கரூர் சம்பவத்துல வன்மத்தை கொட்டினது யாரு? இவங்க லாயரு. பாருங்களேன்,
உங்களுக்கு இன்கொஸ்ட் ரிப்போர்ட்டே சொல்லவே சார். எந்த உறவினர்கள் வந்து அவங்களை அடையாளம் காமிச்சாங்க? இது இன்னாரு இன்னாரு எங்களுடைய உறவினர்னு எங்க இன்கொஸ்ட் ரிப்போர்ட் எப்போ நடத்துனீங்க? இரவோடு இரவா வந்து நீங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு காலையே கொடுத்துட்டீங்களே. அப்ப எதுக்காக இறந்து போனாங்க? அவங்க உண்மையான இத்தனை பேர் இறந்து போனாங்களா, அல்லது ஏற்கனவே மருத்துவமனைகளில் இறந்தவங்களையும் இதில் ஒரு கணக்கு காண்பித்தீர்களா? இதில் நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த சந்தேகங்களை எல்லாம் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தன்னுடைய மனுவிலே இன்னைக்கு ஏற்படுத்தி சொல்லியுள்ளார். அவைகளுக்கெல்லாம் உரிய பதில் கிடைக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
அவர் என்னங்க சொல்றாரு? என்ன சொல்றாரு? எந்த உறவினர்கள் அடையாளம் காட்டினாங்க? உறவினர்கள் அடையாளமே காட்டாம ராத்திரியோட ராத்திரியா நீங்க வந்து உடற்கூறு ஆய்வு செஞ்சு காலையில உடம்பு கையில கொடுக்குறீங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இல்ல உண்மையிலே கூட்ட நெரிசல தான் இவ்வளவு பேர் செத்தாங்களா? நீங்க ஏற்கனவே செத்து போனவங்களுடைய பணத்தை வச்சு இந்த வேலை பாக்குறீங்களா? இதெல்லாம் ஆதவ் அர்ஜுனா கோர்ட்ல கேட்க போறாரு. இதெல்லாம் ஆதவ் அர்ஜுனா கோர்ட்ல கேட்க போறாரு. அப்ப யாரு வன்மவாதி?
இதுல எதுவுமே உண்மை இல்லை. அப்படி உண்மையாக இருந்தா உங்ககிட்ட 20 லட்சம் வாங்க வர்றவங்க இல்லைங்க எங்க வீட்டுல முதல்ல செத்துட்டாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. இல்ல இந்த லிஸ்ட்டை நீங்க போய் ஆஸ்பத்திரியில எடுக்க முடியாது, எந்த நேரத்துல செத்தாங்கன்னு டெத் சர்டிபிகேட்ல நேரம் அதுல இருந்து அம்புட்டு இருக்கும்ல. அப்போ வன்மத்தை கொட்டி திமுக மேல பழிய போட்டு நம்மெல்லாம் ஆட்சிக்கு வந்துருவோம் அப்படின்னு இந்த கழுத நினைச்சான் கந்தலும் கதகளும் நமக்குன்னு பேப்பர் கூட கிடைக்காது. இந்த லட்சணத்துல தீர்மானம் போட்டாங்கன்னா முதலமைச்சர் வேட்பாளர் யாரா? அண்ணன் விஜய். கூட்டணியை தீர்மானிப்பவர் யார்? அண்ணன் விஜய். யார் நிற்பார்கள்? அண்ணன் விஜய். யார் வந்து வாக்கு கேட்ப? அண்ணன். என்னய்யா விஜய்னு ஒரே ஒரு மூஞ்சியை காமிச்சு நீ ஓட்டு வாங்கிருவியா? அதான் உங்க கட்சியோடைய பலவீனமாவே இருக்க போகுது. எதுவுமே தெரியாத விஜய் கூட இருக்கிற சில்லறைகளுக்கு அல்லக்கைகளுக்கு ஓட்டு போட்டு மந்திரிகள் ஆக்கிடுவாங்கன்னு நீங்க நினைச்சீங்கன்னா இது மாதிரி உலக நகைச்சுவை வேற எங்கேயாவது இருக்கா? அதுலயும் சொல்றாரு அண்ணே, போட்டி முன்னிலும் ஸ்ட்ராங் ஆகுதான், போட்டி முன்னிலும் ஸ்ட்ராங் ஆகுது, அவ்வளவுதான், முடிச்சிருவோம், அடுத்து நாங்க தான் 2026ல நாங்க தான் ஆட்சி அமைக்க போறோம் அப்படின்ற அளவுக்கு அண்ணன் கனவுல இருக்காரு. கொஞ்சம் முழிச்சுக்கோங்கண்ணே.